இப்போ இதில் ஒரு செடியை நம்ம எடுத்து பார்க்கலாம், எந்த அளவுக்கு பதியம் வேர் விட்டுருக்கு நீ பாருங்கள். ஒரு பன்னெண்டு நாள் தான் இருக்கும், அதுக்குள்ளே எந்த அளவுக்கு வேர் வந்திருக்கு நீ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது நாமளே போட்ட சாமந்தி பதியம். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாள் இருக்கும், அவ்வளோதான். அதுக்குள்ளே இந்த செடி நல்லா வேர் பிடிச்சி நல்லா துளிர்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. சாமந்தி செடியை ஈஸியாக நம்ம பதியம் போட்டுடலாம். கொஞ்சம் நிழலில் வச்சு வளர்க்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலில் நான் போட்டிருக்கேன். அடியில் இந்த பாருங்கள் நிறைய ஹோல்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். அடியில் பாருங்கள் எவ்வளோ ஹோல்ஸ் இருக்குன்னு. இந்த இடத்துல கீழே கொஞ்சம் கல்லும் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம ஊற்றுற தண்ணி நல்லா வெளியேறிடணும். சாமந்தி வந்து ஈஸியாக அந்த தண்டுலாம் அழுகி போயிடும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி போட்டு பதியம் போட்டிருக்கோம். இப்போ இந்த பதியத்தை நம்ம எப்படி போட்டோம்னு பார்க்கலாம். பதியம் போடுறதுக்காக நம்ம வீட்டில் இருக்கிற செடியிலேருந்தே கொஞ்சம் கிளைகள் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கட் பண்ணுற மாதிரி நுனியில் இருக்கிற கிளைகளையும் பதியம் போடலாம், அடியில் இருக்கிற திக்கான கிளைகளை வச்சும் பதியம் போடலாம். எல்லாமே நல்லா துளிர்த்து தான் வரும். சில நேரங்களில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருக்கிறப்போ அங்கே நமக்கு பிடிச்ச கலர்களில் சாமந்தி செடிகள் நிற்கிறத பார்க்கலாம். அந்த மாதிரி நேரங்களில் கூட இந்த மாதிரி கிளைகளை கேட்டு கட் பண்ணி வாங்கிட்டு வரலாம். ஆனால் கட் பண்ண உடனே கொஞ்சம் தண்ணியில் முக்கி எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு கொண்டு வந்தீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆகுனாலும் அப்படி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கிளைகள் வாடி போன நிலமையில நம்ம பதியம் போட்டோம்னா அது வந்து வேர் பிடிக்கிறது கொஞ்சம் கடினம். எப்போவுமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கிளைகளை பதியம் போட பார்க்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். வழக்கமாக நம்ம பதியம் போடணுன்னா சின்ன சின்ன தொட்டிகள் எடுத்துக்கிடுவோம். நான் இந்த முறை ஒரு வாட்டர் பாட்டிலை மேலே கட் பண்ணிவிட்டு ஒரு கம்பியை சூடு காட்டி இந்த மாதிரி நிறைய ஹோல்ஸ் போட்டு எடுத்திருக்கேன். அடிப்பாகத்தில் நிறைய ஹோல்ஸ் போட்டிருக்கேன். கீழே மட்டும் ஒரு பத்துக்கு மேலே ஹோல்ஸ் இருக்கும். என்ன கேட்டால் பாட்டில் ஃபுல்லாகவே ஹோல்ஸ் போட்டிருக்கேன். அடுத்தாப்பில் இந்த மாதிரி சின்ன சின்ன கல் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த மீன் தொட்டிக்குள்ளே போடுற கல் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா செங்கலை சின்ன சின்னதாக உடச்சி கூட எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கல் எடுத்துக்கிடுங்க சின்ன சின்னதாக. அடுத்தது நான் தோட்டத்து மண் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் மண் வந்து தண்ணி ஊற்றுனா எல்லாமே வடிஞ்சிரும், அந்த மாதிரி உதிரியாக இருக்கும். உங்கள் தோட்டத்து மண் அந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் தனியாக ஆற்று மண் கூட எடுத்துக்கலாம். ஆற்று மண் இல்லைன்னா உங்கள் தோட்டத்து மண் கூட செங்கல் தூள் கலந்துக்கிடுங்க. கோகோபீட் அதிகமாக கலக்க வேண்டாம். நம்ம மண் தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப முக்கியம் பதியம் போடுறதுக்கு. இப்போ இந்த கிளைகளை ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணியில் போட்டு வச்சுட்டு அப்புறமா எடுக்கலாம். இப்போ இந்த வாட்டர் பாட்டிலில் இந்த கல்லெல்லாம் போட்டுக்கிறேன் அடியில்.
ஏன்னா நீங்கள் புதுசாக இப்போ தான் பதியம் போட ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த தொட்டிலெல்லாம் பதியம் போட்டோம்னா தண்ணி வந்து அப்படியே நிற்கும். நம்ம என்ன தான் ஹோல்ஸ் போட்டால் கூட தண்ணி வந்து அடிப்பாகத்தில் அப்படியே அதிகமாக நின்றுக்கிட்டு இருக்கோம். நான் இந்த மாதிரி போட்டதில் தண்ணி வந்து தேங்கவே இல்லை. ஒரு அளவாக தான் ஊற்றுவோம். தண்ணி வந்து பாட்டிலுக்கு பாதி வரைக்கும் தான் வந்து நிற்கும். கீழெல்லாம் ட்ரையாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி போட்டு பாருங்கள், உங்களுக்கே கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். ரோஜா பதியம் வேறு எந்த பதியம்னாலும் இதே மாதிரி பாட்டிலை கட் பண்ணி நீங்கள் போடலாம். இந்த மாதிரி கல்லை போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம மண்ணை போட்டுக்கலாம். மண்ணை நம்ம மேலே வரைக்கும் நிரப்பிக்கலாம். சாமந்தி செடிக்கு வந்து ஈஸியாக வேர் அழுகிரும், வேர் தண்டுலாம் அழுகிரும். அதுக்காக தான் தண்ணி கொஞ்சம் கூட நம்ம தேங்காமல் பார்த்துக்கிடணும். எனக்கு இந்த மாதிரி பதியம் போட்டால் நல்லா வரும்னு தோணிச்சு. நல்லா சக்ஸஸாக வந்திருக்கு. பதியத்தை கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல தான் வைக்கணும். உங்களுக்கு மாடியில் வந்து ஃபுல்லாக வெயில் தான் வரோன்னா நீங்கள் உங்கள் போர்ட்டிகோவில் கூட கொண்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹாலில் ஜன்னலில் மாதிரி கூட கொண்டு வச்சுக்கலாம். வெயிலில் மட்டும் ஒரு ஒரு வாரத்துக்கு வைக்கக்கூடாது, அதுவும் ரொம்ப முக்கியம். இப்போ பதியம் போடுறதுக்கு இந்த மாதிரி அடியில் இருக்கிற இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துடலாம். ஏன்னா அதையோட சேர்த்து நம்ம மண்ணுக்குள்ளே வச்சோன்னா அது கொஞ்சம் அழுகி அப்புறமா நம்ம ஸ்டெம் வந்து அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடியில் உள்ள கிளை இலைகளை நம்ம எடுத்துடலாம். நீங்கள் பொறுமையாக சிசர் வச்சு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஸ்டெம்மை ஒட்டி கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் இடம் விட்டுட்டு அந்த இலையை கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி பதியம்லாம் போடுறது வந்து சாயந்தரம் நேரத்தில் போடுறது தான் கொஞ்சம் நல்லது. இது விரல் வச்சு ஒரு சின்ன ஹோல் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்டெம்மை வச்சுருக்கலாம். நான் வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வைக்க, இந்த மாதிரி வைக்கக்கூடாது. ஒரு விரலை வச்சோ அப்படி இல்லைன்னா ஒரு பென்சிலை வச்சோ ஒரு ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்டெம்மை வந்து இன்சர்ட் பண்ணலாம். அப்படின்னா தான் ஸ்டெம் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். நான் பதியம் போடுறப்ப கொஞ்சம் இருட்டுற மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் சீக்கிரமாக போடணுன்ட்டு ரொம்ப அவசரப்பட்டு போடுறேன். நான் மொத்தம் நாலு கிளைகள் இதில் பதியம் போட்டேன். ஒன்று வந்து காணாமே போயிடுச்சு. பெருச்சாளி எதுவும் எடுத்துகிட்டு போயிடுச்சா என்னன்னு தெரில. ஆனால் எந்த பதியமும் காயலை.
எப்போவுமே பதியம் போடும்போது அந்த செடிக்கு ஏதாவது நோய் இல்லாத செடியாக இருக்கான்னு பார்க்கணும். நம்ம ஆரோக்கியமான செடியில் தான் பதியம் போடணும். சில செடிகளில் வந்து மாவு பூச்சி மாதிரி ரொம்ப தாக்கி இலெல்லாம் ரொம்ப சுருட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கிளைகளை நம்ம செலக்ட் பண்ணக்கூடாது. நல்ல ஆரோக்கியமான செடியிலேருந்து தான் நம்ம பதியம் போடணும். தண்ணி இந்த மாதிரி ஊற்றி ஒரு நிழல் பாங்கான இடத்துல பத்திரமா வைக்கணும். ஒருவேளை தண்ணி தினம் கொடுத்தா போதும். நீங்கள் ஒரு தடவை பதியம் போட்டிங்கன்னாலே சக்ஸஸ் ஆச்சுன்னா உங்களுக்கே ஒரு செடி வளர்ப்பு மேலே ஒரு ரொம்ப நம்பிக்கை வரும். இன்னும் மறுபடியும் நிறைய செடிகள் வளர்க்கணுன்னு ஒரு ஆசையும் வரும். ஆனால் முதல் வாட்டி போடுறப்பவே இந்த மாதிரி கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி போடுங்க. இந்த சாமந்தி வளர்க்குறதுக்கு மண் வந்து ரொம்ப முக்கியம். தண்ணி கொஞ்சம் தேங்கிச்சுனாலும் அது எவ்வளோ பெரிய செடியாக இருந்தால் கூட ஈஸியாக வேர் அழுகுது. ஆனால் நல்லா வளர ஆரம்பித்தா ஈஸியாக வளரும். தண்ணி நல்லா வெ வெளியே அப்படியே வெளியேறுது பாருங்க. இப்போ நம்ம நிழல் பாங்கான இடத்துல வச்சிடலாம். நம்ம பதியத்தை நிழலில் வச்சு தண்ணி தெளிச்சிட்டு வந்தாலும் ஒரு நாலு நாளைக்கு கொஞ்சம் இலைகள் இந்த மாதிரி வாடின மாதிரி தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் பயப்படாதீங்க. ஒரு நாலு நாள் கழித்து நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும், வேர் விட ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம பதியத்தை பன்னெண்டு நாள் கழித்து பார்க்குறோம். எந்த அளவுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பதியம் போட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் இன்னும் நிறைய செடிகள் உற்பத்தி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.